வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து ஸ்ரீ கங்காதேவி வசிய பூஜை தான். இது வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம எதற்காக பயன்படுத்துகிறோம், என்னென்ன தேவை, இந்த மந்திரத்தை நம்ம பூஜை பண்ணோம்னா, இந்த மந்திரத்தை நம்ம பூஜிச்சோம்னா, கங்காதேவி நம்ம வணங்கினோம்னா என்னென்ன பலன், அதை நான் விளக்கமாக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் மாந்திரிகத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு குருநாதராக நீங்கள் மாறினோம்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜலத்தில் தான் அவங்களுக்கு தீட்சை கொடுப்பீங்க. அதிகமாக ஜலதீட்சை தான் கொடுப்பீங்க. அதற்கு கண்டிப்பாக கட்டாயம் வந்து நீங்கள் இந்த கங்காதேவியை நீங்கள் பூஜித்து வைக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சித்தி பண்ணி வைக்கணும். கங்கை அருள் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து மாந்திரிகத்தை நீங்கள் சுத்தமாக பண்ண முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஒரு வசிய மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாரணம், துவேஷம், பேதனம், மாரணம், நீங்கள் எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி, ஒரு பாவம் செய்கிறீங்களா, அல்லது எதனா ஒரு மஞ்சள் குங்குமம் இல்லை விபூதி அல்லது எதனா ஒரு எலுமிச்சம்பழம் எந்திரம் எதை நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி விடணும், ஆறில் கரைச்சி விடணும், கடலில் கரைக்கணும் அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கங்காதேவியுடைய அனுமதி இல்லாமல் அந்த பூஜை வெற்றி ஆகாது. இதுதான் உண்மையான செயல், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு கழிப்பு கழிக்கிறீங்க. கழிப்பு கழித்த உடனே அவருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தலையில் வந்து ஜலத்தை ஊற்றுறீங்க, தலைமுழுக வைக்கிறீங்க. அவரை வந்து நீங்கள் ஆறில் தலைமுழுக வைக்கிறீங்க அல்லது வந்து தண்ணியில் நீங்கள் குளிக்க வைக்கிறீங்க. அந்த தண்ணி யார்? ஜலம் தானே, கங்காதேவி தானே. எந்த ஒரு பாவ புண்ணியமாக இருந்தாலும் சரி, ஜலத்தில் தான் நீங்கள் வந்து அதிகமாக அதை நீங்கள் கழுவிங்க. அதனால் கண்டிப்பாக நல்லதுக்கும் கெடுதலுக்கும் அனைத்துக்கும் இந்த கங்காதேவியை நீங்கள் பூஜிச்சு வைக்கணும். பணம் காசு இந்த மந்திரத்தை வைத்து எப்படி பணம் காசு ஆகர்ஷணம் செய்வது, எப்படி ஒரு காணாமல் போனவர் எப்படி நம்ம வர வைப்பது, ஆணும் பெண்ணும் எப்படி நம்ம சேர்க்க வைப்பது, அது அனைத்தும் நான் இந்த பகுதியில் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதற்குண்டான மந்திரம் சொல்கிறேன், தெளிவாக நீங்கள் வந்து கேட்டுக்க. ஓம் ஆகாசவாணி மாயகங்கா ஆகாசகங்கா சிவலோக கங்கா வா வா என் முன்னே வா, தனம் தானியம் ஆகர்ஷணம் ஆகர்ஷணம் சிவகங்கா வா, க்ளீம் க்ளீம் வா. இதான் அதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக 308 முறை நீங்கள் சொல்லணும். எப்படி நீங்கள் பூஜிக்கிறீங்கன்னா, அதிகாலையில் சுத்த ஜலத்தில் நீங்கள் தலை மூழ்கிவிட்டு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, மாந்திரிகம் செய்கிறவங்க இதை நீங்கள் பண்ணுங்கள். அதிகாலையில் சுத்த ஜலத்தில் நீங்கள் வந்து தலைமொழி விட்டு தண்ணியை வந்து நீங்கள் சொட்ட சொட்ட அப்படியே வரணும், துடைக்காதீங்க. சொட்ட சொட்ட வந்து உங்களோட பூஜை அறையில் ஒரு சொம்பு நிறையா தண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த சொம்பு இருக்கலாம், அல்லது வந்து ஒரு மண் கலையம், ஒரு குடுவை இருக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வச்சுருங்க. அந்த தண்ணிக்கு மேலே என்ன பண்ணுங்க, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, அந்த பாக்குக்கு மேலே கற்பூரம் வைங்க. கற்பூரம் வச்சு எரிய விடுங்க. மந்திரம் எரிஞ்சுன்னு இருக்கும்போது மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த குடுவிக்கு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா, குடுவிக்கு கீழே ஒரு தலை வாழை இலை விரித்து அவல் பொறி கடலை பேரிச்சம்பழம் எல்லாமே, வெண் சாதம், சர்க்கரை பொங்கல் இதை அனைத்தும் வைத்து நீங்கள் மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த கலயத்தில் இருக்கிற தண்ணி தான் கங்காதேவி நீங்கள் வந்து நினச்சிக்கணும், சரிங்களா? அந்த கலயத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வச்சு அந்த தண்ணியில், கங்கையில் உள்ளே இருக்கிற தண்ணியில் மஞ்சள் குங்குமம் லைட்டாக போட்டு கொஞ்சமாக சிறிதளவு நீங்கள் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, வெத்தலை பாக்கு அதுக்கு மேலே கற்பூரம் வச்சு ஏற்றுறீங்க. மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக சிவபெருமானை வணங்கணும், சிவனை வணங்கணும், நாராயணனை வணங்கணும், தாய் பராசக்தியை வணங்கணும், சரிங்களா? இவங்களை மூவரையும் வணங்கிட்டு தான் நீங்கள் வந்து கங்கையை நீங்கள் பூஜிக்கணும். பூஜிச்சு கரெக்டாக ஒரு 308 மந்திரத்தை சொல்லிட்ட பிறகு அந்த தண்ணி எடுத்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் சிவனை இருக்குது, அது ஓடணும் அப்படி சொல்லி அந்த வீட்டை சுற்றிலும் வெளியே இருந்து உள்ளே நீங்கள் தெளிச்சுன்னு வரணும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் பூஜை பண்ணுறீங்கன்னா அப்படியே அந்த கலையத்தை வெளியே எடுத்துன்னு போயிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் பூஜை அறையில் வச்சுருங்க. அப்படியே அந்த சொம்பை மட்டும், அந்த மண் கலையத்தை மட்டும் வெளியே எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வேப்பிலையால் வீடு ஃபுல்லாக தெளிங்க. அந்த தண்ணியை வெளியே இருந்து உள்ளே வரணும். பணம் காசு வரணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், பில்லி சூனியம் ஏவல் சேவனை விலகணும். எந்த ஒரு மந்திரவாதி எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சரி, எந்த ஒரு பூஜை செய்தாலும் சரி, கெடுதல் பண்ணாங்கன்னா பழிக்கக்கூடாது. கங்காதேவி இது உன் மீது ஆணை, சிவன் மீது ஆணை, நாராயணன் மீது ஆணை, தாய் பராசக்தி மீது ஆணை சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தெளிங்க. தெளிச்சுட்டு வீட்டில் எங்கன்னா உடம்பு சரியாமல் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியில் அவங்க தலை முழுக்க வைங்க. புரியுதுங்களா? இப்படிலாம் நீங்கள் பண்ணிங்கனாலுமே உங்கள் வீட்டில் இருக்கிற சிறு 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 விஷயம் இல்லை, பெரிய பெரிய விஷயம் கூட உங்கள் வீட்டில் வந்து கெடுதல் வந்து விலகும், சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இதே போல் நீங்கள் மந்திரவாதிகளாக இருக்கிறீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்க தினமும் இதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணி ஒரு 48 நாள் பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த தண்ணி எடுத்து நீங்கள் தலை முழுவுங்க, குடிங்க. புரியுதுங்களா? இது போல் நீங்கள் 40 54 நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து குருநாதராக ஆகும் பொழுது இல்லை நீங்கள் பூஜை செய்யும் பொழுது எந்த ஒரு நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து ஜலத்தில் கரைக்கலாம், பாவையை கரைக்கலாம், கடலை கரைக்கலாம்.
பாவம் புண்ணியம் எல்லா பூஜையும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதனால் பணம் காசு வரணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக்கணும், வீட்டில் பில்லி சூனியம் ஏவ சிவன் விலகணும், இது அனைத்திற்கும் சரி கங்காதேவி மந்திரத்தை நான் சொன்ன பூஜை முறையில் தயவு செய்து பண்ணுங்க. புரியுதுங்களா? இதில் காசே ஆகாது. இது நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் சரி. ஒரே வாரத்தில் நீங்கள் வந்து அதுக்குண்டான பலனை நீங்கள் பெறலாம். இந்த மாதம் வந்து அக்னி தீட்சை எடுத்த பல சிஷ்யர்களை வந்து கண்டிப்பாக ஜலதீட்சை கொடுக்க போகிறேன், காசியில் கொடுக்க போகிறேன். அவங்க வந்து கண்டிப்பாக இன்னிலேருந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணணும். கண்டிப்பாக வந்துடுங்க. போகிறதுங்களா? நன்றி.